வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைக்கிள் வந்து 16 இன்ச்சு. 16 இன்ச்சு அப்படிங்கிறது எதை வச்சு அளக்கிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். தரையிலேருந்து இந்த டயர் உயரம் வரைக்கும் 16 இன்ச்சு இருக்குது. இதை வச்சு தான் வந்து 16 இன்ச்சு அப்படின்னு சைக்கிள் சொல்கிறாங்க. தரையில் தரமட்டத்துலேருந்து இது வரைக்கும் 16 இன்ச்சு இருக்குது. 16 இன்ச்சு சைக்கிள் இது. இந்த டயரில் வந்து 65 PSIன்னு போட்டிருப்பாங்க. இது வந்து காற்று வந்து பிடிக்க வேண்டிய அளவு 65 மேக்ஸிமம் வந்து காற்று பிடிக்க வேண்டிய அளவு 65 PSIன்னு போட்டிருக்காங்க. அவ்வளோ இப்போ இது நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவையோ வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி 40 முதல் 65 PSI வரைக்கும், 40லேருந்து 65 வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இது காற்று பிடிச்சா டயர் வெடிச்சிடும்.